அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு எளிமையான ஒரு பதிவு இது. ரொம்ப எளிதாக ஒருத்தரை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசிய முறை என்றாலும் ஒரு ஆண் ஒரு ஆணையும் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்யலாம். அதாவது ஆண் தன்னுடைய நண்பர்களை வசியம் பண்ணலாம், பெண் தன்னுடைய தோழிகளை வசியம் பண்ணலாம். அதே சமயத்தில் மாமியார் மருமகள் ஒற்றுமை இல்லைனாக்கா பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிந்திருந்தாலும் சரி, ஒன்றாக இருந்து அடிக்கடி பிரச்சனை வருதுனாலும் சரி, இந்த வசிய முறையை கையாளுங்க. 7 மிளகு போதும். மிளகுக்கு சக்தி அதிகம், வசிய சக்தி அதிகம். ஆகையால் 7 மிளகு இருந்தால் போதும். இந்த வசிய முறையை நீங்கள் எளிதாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 7 மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நாங்கள் சொல்கிற முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதற்கு தேவையான பொருள் 7 மிளகு. அதுக்கப்புறம் சில விறகு குச்சிகள் இருந்தால் பரவாயில்ல, இல்லைனாக்கா ஒரு அகல் விளக்கில் ஒரு கற்பூரம் மாதிரி ஏற்றிக்கோங்க. ஒரு நிமிட வேலை தான், அதுக்கு மேலே ஆகாது. ஒரு அகல் விளக்கு, கொஞ்சம் கற்பூரம், ஒரு 7 மிளகு. வெறும் தரையில் உட்காராதீங்க, ஏதாவது ஒரு பாய் போட்டு உட்காருங்க. கிழக்கு மேற்கு வடக்கு திசை நோக்கி உட்காரலாம். எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஏன் இப்போ கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டவங்களுக்கு, சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 7 மிளகை கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை 7 வாட்டி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் பேரை 7 வாட்டி சொல்லி 3 வாட்டி ஊதி விட்டுருங்க மிளகு மேலே. அவங்க நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், நீங்கள் உங்கள் கூட சேரணும்னு நினைக்கிற நபருடைய பேரை சொன்னால் மாத்திரம் போதாது, அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லணும். அந்த பேரை சொல்லி முடித்தப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 7 முறை சொன்னால் போதும். 7 மிளகு, ஒரு மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு வாட்டி மந்திரம் சொல்லுங்கள். அகல விளக்கில் இருக்கிற கற்பூரத்தை ஏற்கனவே ஏற்றி வச்சுக்கோங்க, அதில் போட்டுருங்க. இன்னொரு மிளகு எடுங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உள்ளே போடுங்க. இப்படி 7 வாட்டி தனித்தனியாக 7 மிளகையும் ஒவ்வொரு வாட்டியும் மந்திரம் சொல்லி பண்ணணும். 7 முறைக்கு மேலே பண்ண வேண்டாம். அப்படி மந்திரம் சொல்லணும்னு ஆசைப்படுறவங்க அதுக்கேற்ற மாதிரி மிளகு எடுத்துக்கணும். அதனால் 7 மிளகு எடுத்துக்கிட்டு 7 வாட்டி மந்திரம் சொன்னால் போதும். ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரம் யா பத்துஹு, இப்படி ஒரு வாட்டி சொல்லி ஒரு மிளகு மேலே ஊதி விட்டு கற்பூரத்தில் போடுங்க. இரண்டாவது மிளகு எடுங்க, யா பத்துஹு மந்திரம் சொல்லி ஊதி விட்டு கற்பூரத்து மேலே போடுங்க. இப்படி 7 மிளகையும் பயன்படுத்துங்க. நல்லா எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி அரைகுறையாக எரிஞ்சாலும் பரவாயில்ல. அந்த மிளகு எடுத்து எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. இம்மீடியட் ரிசல்ட் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலும் போதும், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.